ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிகத்தில் இருக்கிற புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கடக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கர கதியில், அதாவது ரிவேர்ஸில் போய் மிதுனத்துக்கு வந்து போவார். ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி புதன் வந்து மறுபடியும் மகர ராசிக்கு வந்து வர்றார். ஜனவரி மாதத்தில் வந்து புதன் வந்து ரெண்டு டைம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி அஞ்சாம் தேதியும் வந்து பெயர்ச்சி ஆகிறார், ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதியும் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் ஜனவரி மாத கிரக பெயர்ச்சிகள். உங்கள் ஜென்ம ராசி ஏதாவது பாவ கிரகம் பார்க்குதா சுபகிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். எப்பவுமே குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து சுகாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். குருவுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு பாதுகாப்புன்னு வந்து சொல்லலாம். சந்திரன் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன் அவர் தான். காரகன் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு அவர் தான் வந்து முதலாளி. அப்படிங்கும்போது அந்த சந்திரனுக்கு குருவுடைய ஒளி விழுகும்போது சந்திரனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்படையும். அப்படிங்கும்போது என்ன ஓட்டங்கள் வந்து சிறப்பாக இருக்கும், ஒரே சீராக போகும், அது இதுன்னு கண்ட குழப்பங்கள் வந்து வராது. அப்புறம் வந்து உடல் காரகன் சந்திரன் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு.
தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கிறது. இந்த மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் வந்து அவர் உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி அப்படிங்க மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால மூன்றாம் இட விஷயங்களையும் வந்து உங்களுக்கு கொடுப்பார். மூன்றாம் இட விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது மனோதைரியம் வந்து அதிகரிக்கும், முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க, எஃபெக்ட் போடுவீங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. ஜென்ம ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதியுடைய தொடர்பு வரும்போது தான் ஒருத்தங்களுடைய சப்போர்ட் எல்லாமே வந்து கிடைக்கும். அதன் அடிப்படையில் குரு வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும், ஒரு ஆதரவு வந்து இருக்கும், ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும், கொஞ்சம் அவசரத்தனம் வந்து இருக்கும். அதாவது செய்யறதுக்கு முன்னால் எதையுமே யோசிக்காமல் செஞ்சுட்டு அதை பற்றி யோசிப்பீங்க. செவ்வாயுடைய பார்வை வந்து பெருசாக வந்து பாதிக்காது. ஏன்னா ஜென்ம ராசியை குருவுடைய பார்வை விழுகிறதுனால அந்த செவ்வாயுடைய அந்த அவசரத்தனத்தை, அந்த கோவத்தை வந்து குரு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் அவரே வந்து சுகாதிபதியாகி லாபாதிபதியாகி ஜென்ம ராசி பார்க்கறதுனால நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். நான்காம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து வக்கரகதியில் இருக்கிறதுனால வக்கரகதி அப்படின்னாலே வந்து ஒரு பிடிவாத தன்மை இருக்கும். அப்படிங்கும்போது நான்காம் அதிபதியாக இருந்து அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால தாயாருக்கு வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் ஏற்படும். பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவர் ஜென்ம ராசி பார்க்கறதுனால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைவேறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு லாபம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா அவர் லாபாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால அந்த லாபங்கள், அதன் மூலியமான லாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. பதினொன்றாம் அதிபதியுடைய தொடர்பு வந்து ஜென்ம ராசிக்கு வரும்போது மனசு வந்து திருப்தி அடையும். ஒரு விஷயத்தில் முழு திருப்தி அப்படிங்கிறது பதினொன்றாம் அதிபதி தான். அந்த பதினொன்றாம் அதிபதியுடைய தொடர்பு வரும்போது தான் மனசு வந்து ஒரு முழு திருப்தி அடையும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கௌரவஸ்தானாதிபதியும் உங்கள் ராசியாதிபதியும் இணைகிறது வந்து ஒரு கௌரவம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. எதிர்பாராத தன லாபங்களும் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து மனைவி மூலியமாவோ இல்லை பெண்கள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பொருளாதார முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மகர ராசிக்காரங்க வந்து பெண் ஊழியர்களை வந்து அதிகமாக வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பெண்கள் மூலிமா வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வந்து கிடைக்கிறது, ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து மூத்த சகோதரி குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான், மனைவிக்குண்டான கிரகம் சுக்கிரன் தான். அப்படிங்கும்போது மனைவி மூலிமா வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறது.
அப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படுறது, குலதெய்வத்துடைய அருள் வந்து கிடைக்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் இணையிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலியமாவோ இல்லை குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். எட்டாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து தேடி வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்கள் ராசி அதிபதியும் இணைகிறதுனால ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறதுனாலையுமே உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனாலையுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீண்ட நாளாக வந்து மகர ராசிக்காரங்க வந்து வரன் தேடிட்டு இருக்கிற அந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரன் அமையிறது, மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்து அந்த திருமணத்துக்கு உண்டான ஒரு பேச்சை எடுப்பாங்க. திருமணத்துக்கு உண்டான வரன் பார்க்க போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். மகர ராசிக்காரங்க வந்து உத்திராட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ரெண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி இந்த நாட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அதனால் அந்த நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு சாதகமான பலனாகவே வந்து அது முடியும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி பதினாறாம் தேதி வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. ஜனவரி பதினேழாம் தேதி மத்தியானம் ஒரு மணிக்கு தான் வந்து அது முடியும். அதனால் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து மகர ராசிக்காரங்க வந்து திருவோண நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி மூணாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். அதனால் அந்த மூன்று நாட்கள் மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்கன்னா எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தினாலும் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி பதினேழாம் தேதி மத்தியானம் ஒரு மணிக்கு சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஜனவரி பதினெட்டாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் வந்து அது முடியும். அதனால் அந்த ஒரு நாளில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் வந்து ஈடுபடாமல், எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முடிவெடுக்காமல், நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். அதுக்கப்புறம் மகர ராசிக்காரங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ரெண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள். அப்படிங்கும்போது அந்த மூன்று நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த நாட்களில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு சாதகமான பலன்லேயே வந்து அது முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி பதினெட்டாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு தான் வந்து அந்த சந்திராஷ்டமம் வந்து முடியும். அதனால் அந்த ஒரு நாளில் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயுமே ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. அந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. யாருக்கிட்டேயுமே ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து அந்த நேரத்தில் பண்ணாதீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமை நாளில் வந்து காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் அதிகமாக வந்து வழிபாடு பண்ணுறது வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதாவது கருப்பராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது இது எல்லாமே வந்து உங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.